வணக்கம். Rajnath Singh அவர்களை பக்கத்தில் வைத்துக் கொண்டு ராகுல் காந்திக்கு போன் போட்டு பேசிய முதலமைச்சர் mk Stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் அதிர்ந்து போன பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்டார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று மாலை தொடங்கிய இந்த விழாவில் கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணயத்தை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் வெளியிட்டார். அதனை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார். ரூபாய் 100 முகமதிப்பு கொண்ட அந்த நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது.
பின்
பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் பெருந்தன்மையோடு கலந்து கொண்டுள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதிகாரிகள், விழாவில் பங்கேற்றுள்ள அனைவரையும் வரவேற்பதாக கூறினார்.
அதேபோல்
அதேபோல் நாணய வெளியீட்டிற்காக ஒத்துழைத்தமைக்காக பிரதமர் Narendra Modi அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
முன்னதாக
முன்னதாக இந்த விழா தொடங்குவதற்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது கலைஞர் நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு பாஜக தலைவர்களை அழைத்த திமுக காங்கிரஸ் தலைவர்களை அழைக்கவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எதற்காக Rajnath Singh அவர்களை அழைத்தார் என்றும் rahul gandhi அவர்களை அழைத்திருக்க வேண்டியதானே என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி பேசியிருந்தனர்.
எதிர்க்கட்சி ஆனால்
ஆனால் கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீடு என்பது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டும் முடிவு செய்வது கிடையாது.
இதற்கு
இதற்கு மத்திய அரசின் ஒப்புதலும் தேவை. அந்த வகையில் மத்திய அரசு ஒப்புதல் அளித்ததின் பேரில்தான் நேற்றைய தினம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது.
கலைஞர்
அந்த வகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி தமிழக அரசு சார்பிலும் மத்திய அரசு சார்பிலும் நடைபெற்றது.
குறிப்பாக
குறிப்பாக கட்சி சார்பாக நடைபெறாமல் இந்த விழா அரசு சார்பாக நடைபெற்றது. இதன் காரணமாகத்தான் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் அழைக்கப்பட்டார்.
இதன் இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று பிற்பகல் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்க சென்னை வந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே கலைஞர் நினைவு நாணயம் வெளியிடுவதற்கு rahul gandhi அவர்கள் வாழ்த்து தெரிவித்து அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டார்.
அதில்
இதில் கலைஞரின் தொலைநோக்கு பார்வை கோடிக்கணக்கான மக்கள் கண்ணியமாக வாழ வழிவகுத்தது என்றும் அவரது ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு ஒரு தைரியமான பாதையில் பயணித்தது என்றும் அவரது கொள்கையில் இருந்த தெளிவு தமிழ்நாடு முன்னோடியாக திகழ உதவியது என்றும் அவருக்கு நினைவு நாணயம் வெளியிடுவதில் மகிழ்ச்சி என்றும் தெரிவித்திருந்தார்.
இந்த
வாழ்த்தறிக்கையை தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் rahul gandhi அவர்களும் தொலைபேசி வாயிலாக பேசிக் கொண்டதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது rahul gandhi அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவு நாணயம் வெளியிடுவதில் மகிழ்ச்சி என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ராகுல் காந்திக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கிறார்.
அதோடு
அதோடு வாழ்த்து தெரிவித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்திலும் நன்றி தெரிவித்தார்.
அவர்
அவரது அந்த பதிவில் கலைஞரின் கனவை நினைவாக்க நாம் தொடர்ந்து ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிவிட்டிருந்தார்.
மத்திய
மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் நேற்று பிற்பகல் சென்னை வந்த நிலையில் அவர் சென்னையில் இருந்த சமயத்திலேயே rahul gandhi மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கிடையே இந்த நிகழ்ச்சியான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
அவர்
ராகுல் காந்தியோடு பேசிய ஒரு சில மணி நேரத்திற்குள்ளாகவே மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்றிருக்கிறார்.
நேற்றைய தினம்
கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டதை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கிய நிலையில் விழா நடைபெறுவதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக rahul gandhi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சகோதரத்துவத்தையும் அன்பையும் வெளிப்படுத்திக் கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தங்களது